ஒரு நாலு நாலு ட்ரிப்பாக பொள்ளாச்சியிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு அமிர்த எக்ஸ்பிரஸ் மூலமாக போயிட்டோமுங்க. அங்கே ரிட்டையரிங் ரூமில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பத்மநாப சாமி கோயிலுக்கும் ஆட்டுக்கல் பகவதி அம்மன் கோயிலுக்கும் போய் நல்லா தரிசனம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஆட்டோ மூலமாக கோவளம் பீச்சுக்கு நாங்கள் போயிட்டோம். அங்கே ஹோட்டல் சீ ஃபேஸில் தான் புக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இந்த கோவளம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அசுசை வந்து பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருந்தது. அந்த பீச்சும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருந்தது. சாயந்தரம் டைம் முடி வரைக்கும் ஃபுல்லாக மணிக்கணக்கில் கடலில் என்ஜாய் பண்ணோமுங்க. அதெல்லாம் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் ஹோட்டல் புக் பண்ணுறதுனாலே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோட பண்ணிடுறது. அது இங்கே இந்த ஹோட்டலில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மற்ற நேரங்களில் வாக்கிங் அந்த ஃபுல் சிட்டியும் நாங்கள் ஃபுல்லாக சுற்றிட்டே இருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எந்த இடத்துலையுமே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எங்கேயுமே அருவருப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. அவ்வளோ சூப்பராக போச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு டைம் பீச் இவ்வளோ நீட்டாக இருக்கிறது இங்கே தான் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கு ம மற்ற பக்கமெல்லாம் கொஞ்சம் ரொம்ப யோசித்து யோசித்து கால் வைக்கிற மாதிரி இருக்கும். டயட்டு முன்ன பின்ன இருந்தாலும் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு நெல்லிக்காய் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுங்க. கோவளம் highly recommended.